அறிவோம் ஆரோக்கியம் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் jayaroopa. நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது சமீப காலமாக நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயமா படுது. அதுவும் முக்கியமாக இந்த கோவிட் இன்ஃபெக்ஷனுக்கு அப்புறமா என்னதான் நீங்கள் வேக்சினேஷன் எடுத்துக்கிட்டாலும் புதிய புதிய வகையான வைரஸஸ் எல்லாம் வரும் பொழுது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருந்தால் தான் இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து தப்பிச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாருமே வந்து உணர்ந்திருக்கோன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது எப்படியெல்லாம் வந்து உருவாகுது, இது ஏன் அவசியம், ஸோ இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான ஒரு இம்யூன் கஷாயம் வந்து எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். முதல்ல நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது எதற்கு அவசியம்? ஸோ நம்ம உடம்புக்குள்ள ஒரு கிருமி வருது, ஒரு வைரஸோ ஒரு பாக்டீரியாவோ இல்லை வேறு சில வகையான கிருமிகள் உள்ளே வருது அப்படின்னா முதல் நிலையில் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த வகையான கிருமிகளை வந்து தாக்கி அழிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம கிருமிகளை வந்து உடலை விட்டு வெளியேற்றுறதுக்கு நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து சென்சிட்டிவாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரியான தொற்று வியாதிகள்லேருந்து தப்பிச்சுக்க முடியும். அடுத்ததாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது தான் கேன்சர் மாதிரியான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நம்மளோட உடலில் வந்து ஆயிரம் செல்கள் வந்து கேன்சர் செல்ஸ்கள்லாம் வந்து உருவாகும். இந்த வகையான கேன்சர் செல்ஸை வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து அழித்து வெளியேற்றக்கூடிய ஒரு நிலை தான் ஆரோக்கியமான நிலையில் வந்து இருக்கும். ஒருவேளை நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்குது அப்படின்னா ஸோ தொடர்ந்து உடம்புல வந்து இது கழிவுகள் தங்க ஆரம்பித்து ஸோ அது வந்து அளவுக்கு அதிகமான ஒரு செல் பெருக்கத்தை வந்து உண்டாக்கும் பொழுது தான் அது கேன்சர் மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்குது. அடுத்தது நமக்கு இன்றைய காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய மெட்டபாலிக் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், இதய சம்பந்தமான நோய்கள், உடல் பருமன், இது எல்லாத்துக்குமே நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து ஒரு பலகீனமாக இருக்கக்கூடிய நிலையும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் வந்து ஒரு சம அளவில் அது வந்து ப்ராப்பராக ஒரு பேலன்ஸ்டாக இல்லை அப்படின்னா அப்போ நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் அதிகமான அளவுக்கு வந்து பாதிக்கப்படும். ஸோ இதுவும் இந்த மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் எல்லாம் உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ அதனால் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்களை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்கள், தேவைப்படும் போது மூலிகைகள் சேர்ந்த கஷாயமும் வந்து எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம இம்யூனிட்டி வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியமான உணவுகள், ஸோ நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஒரு மூன்று மணி நேரத்துக்குள்ளே வந்து கெட்டு போகக்கூடிய ஒரு உணவாக இருக்கணும், சமைத்த உணவுகளாக இருக்கக்கூடிய பட்சத்தில். ஸோ அந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்து குறையிறத வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு கூட்டோ ஒரு பொரியலோ நீங்கள் வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா அது வந்து மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்து செரிமானமாகி நம்ம உடம்புக்குள்ளே வந்து சக்தியாக மாறும். ஸோ அந்த ஒரு உணவுப் பொருளை நீங்கள் வெளியில் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் மூன்று மணி நேரத்துக்குள்ளே கெட்டு போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ஆனால் நீங்கள் ஒரு சிப்ஸ் எடுத்துக்கிறீங்களோ இல்லை வந்து ஒரு சில பிஸ்கெட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கும் போது ஆறு மாதம் வரைக்கும் அதனுடைய அந்த ஆயுட்காலம் இருக்கும். அந்த வகையான உணவுப் பொருட்கள் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போய் அது ப்ராப்பராக வந்து டீடாக்சிஃபை ஆகி வெளியேறதுக்கும் நாட்கள் அதிகமாக எடுத்துக்கும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான கழிவுகள் தங்கும்போது கல்லீரலோட செயல்திறன் கம்மியாகிறதுனால நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனுமே வந்து கம்மியாகும். ஸோ அதனால் வந்து நல்ல ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். அடுத்தது நல்ல இரவு தூக்கம். ஸோ நம்ம இரவில் ஒரு எட்டு மணி நேரமாவது தூங்கும் பொழுது தான் நம்மளுடைய மூளையிலிருந்து உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய செல்களை புதுப்பிக்கக்கூடிய ரீஜெனரேஷன் வந்து நடக்கும். மெலட்டோனின் வந்து செக்ரேட் ஆகுது, உடம்புக்கு தேவையான இந்த ரீஜெனரேஷன் என்சைம்ஸும் ஹார்மோன்ஸும் வந்து செக்ரேட் ஆகுறது அந்த சமயத்தில் தான் நடக்கும். ஸோ அதனால் நல்ல இரவு தூக்கம்ங்கிறது ரொம்பவே அவசியம். மூன்றாவதாக ரெகுலராக ஏதாவது ஒரு உடற்பயிற்சியோ இல்லை யோகா பயிற்சியோ வந்து பண்ண வேண்டியது அவசியம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியாகும், நம்மளுடைய தசைகளும் வந்து பலப்படும். இதனால் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் ஆரோக்கியமாக இருக்கும். கடைசியாக நம்மளுடைய ஸ்ட்ரெஸ், நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை எந்த அளவுக்கு வந்து மேனேஜ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்களும் வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்கும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு கூடவே வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தக்கூடிய இம்யூனிட்டி கஷாயம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த கஷாயம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிசாலை, துளசி, வேம்பு, மஞ்சள், சீந்தில். ஸோ கரிசாலை நம்ம எல்லாருக்குமே தெரியும், கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு மூலிகை. துளசி வந்து நம்மளுடைய உடம்புல இம்யூன் சிஸ்டமை வந்து ப்ராப்பராக வச்சுக்கிறதுக்கும், ஸோ அதே மாதிரி அடாப்டோஜெனிக் ட்ரக் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடியதும் கூட. அடுத்ததாக வேம்பு. வேம்பு அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் இதனுடைய மருத்துவ பலன்களை தெரிஞ்சு தான் அதை வந்து ஒரு ஆன்மீக ரீதியாகவும் இந்த வேம்பை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த வேம்பு அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு இம்யூன் பூஸ்டர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்ததாக மஞ்சள். ஸோ மஞ்சள் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய கர்க்குமின்கிற வேதிப்பொருள் வந்து ஒரு பெஸ்ட் இம்யூனோ மாடுலேட்டர். அது மட்டும் இல்லாமல் கேன்சர் செல்ஸை ப்ரிவென்ட் பண்ணக்கூடியதும் கூட. அதே மாதிரி தான் சீந்திலும் கூட. சீந்தில் வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதுக்கு அது அவசியமான ஒன்று. அதே சமயத்தில் பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கும் இந்த சீந்தில் வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த மூலிகைகள்லாம் சேர்ந்த இந்த இம்யூனிட்டி கஷாயம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய லிவிம்யூன் கஷாயம். இந்த கஷாயம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்ங்கிறத பார்த்துடலாம். துளசி, வேப்பிலை, மஞ்சள், சீந்தில், கரிசாலை. கரிசாலை வந்து நம்ம வந்து சூர்ணமாக வந்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு இரநூறு எம்எல் தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் துளசி, வேப்பிலை, சீந்தில், கரிசாலை இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சூர்ணமாக்கி லிவிமின் கஷாய சூர்ணமாக வந்து வச்சுருக்கோம். ஸோ இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி.
கஷாயம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கணும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். கஷாயம் நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய இந்த கஷாயம் இந்த கஷாயம் வந்து நம்ம ரெகுலராக ஒரு ஐம்பது எம்எல்லேருந்து நூறு எம்எல் அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். கேன்சர் வராமல் நம்ம தடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கஷாயத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி செல்களை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளக்கூடிய இம்யூனிட்டி கஷாயம் எப்படி தயாரிக்கிறது நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்த கஷாயம் வந்து காலையில் உணவுக்கு அப்புறமா வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ உணவுக்கு அப்புறமா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது எம்எல் வந்து இந்த கஷாயம் வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி கேன்சர் வராமலும் வந்து தடுக்கலாம். சர்க்கரை வியாதியோ ரத்த அழுத்தமோ உடல் பருமனோ இருந்தது அப்படின்னாலும் உங்களுடைய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த கஷாயத்தை நீங்கள் ரெகுலராகவே வந்து எடுத்துக்கலாம். ஸோ வாரத்தில் ஒரு மூன்றுலேருந்து நான்கு நாட்கள் இந்த கஷாயம் வந்து எடுத்துக்கும் போது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இன்றைக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னா என்ன, இதனுடைய அவசியம் என்ன அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்களால் இந்த கஷாயத்தை தயாரிக்க முடியலன்னா நம்மளுடைய மருத்துவமனையில் லிவிம்யூன் கேப்சூல்ஸ் வந்து கிடைக்குது. ஸோ அந்த கேப்சூல்ஸ்லும் இதே வகையான மூலிகைகளும் இன்னும் கூடுதலாக சில மூலிகைகளும் வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். ஸோ நீங்கள் அந்த கேப்சூல்ஸும் உணவுக்கு அப்புறமா ரெண்டு ரெண்டு எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை சரி செய்யக்கூடிய ஒரு இம்யூனிட்டி கஷாயம் எப்படி செய்யுங்கிறத நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.